அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் துலாம் ராசி என்பதற்கு குரோதி வருடத்தின் முதல் மாதமான சித்திரை மாத ராசி பலன்கள் காண்போம். முதலில் நம்முடைய T70 studio YouTube channel சார்பாக உலக தமிழ் உறவுகள் அனைவருக்கும் குரோதி வருஷ இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். துலாம் ராசி என்பதற்கு சித்திரை மாத கோச்சார கிரக நிலைகளை காணலாம். சித்திரை மாதம் செவ்வாய், புதன், சுக்கிரன், வருட கிரகமான குரு 4 கிரகங்கள் பெயர்ச்சி ஆகிறார்கள். சித்திரை மாதம் 30ஆம் தேதி வரை சூரிய பகவான் மேச ராசியில் உச்ச நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். மற்ற கிரகங்கள் ராகு, கேது, சனி அவரவர் வீடுகளில் அப்படியே சஞ்சாரம் செய்கிறார்கள். சித்திரை மாதம் 1ஆம் தேதி மிதுன ராசியிலிருந்து சந்திர பகவான் இந்த மாதத்தை தொடங்கி வைக்கிறார். 9 நவகிரகங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி சித்திரை மாத ராசி பலன்கள் துலாம் ராசி அன்பர்களுக்கு காண்போம். சித்திரை மாதம் 27ஆம் தேதி வரை துலாம் ராசிக்கு பாக்கியத்திற்கும் விரயத்திற்கும் அதிபதியான புதன் 6வது வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். சித்திரை மாதம் 12ஆம் தேதி வரை நீச்ச நிலையில் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்கிறார். ராசிக்கும் 8ஆம் வீட்டிற்கும் அதிபதியான சுக்கிரன் 6வது வீட்டிலே சத்ருஸ்தானத்திலே சஞ்சாரம் செய்கிறார். பெரும்பாலும் துளாராசி அன்பர்கள் இந்த மாதம் எதிரிகளை பற்றிய சிந்தனை உங்களுக்கு மேலோங்கி இருக்கும். எதிரிகளை பார்த்துக்கலாம், தீர்த்துக்கலாம் அப்படின்னு எதிரிகள் மேல் நீங்கள் கொஞ்சம் பொறும்போர்னு இருக்கக்கூடிய நிலையும் துலா ராசி என்பதற்கு உண்டு. அதனால் எதிரிகளை பற்றி இந்த மாதம் கவலைப்படாதீர்கள். 6ஆம் வீட்டிலே புதன் சஞ்சாரம் செய்யும்போது அவர் நேச நிலையில் இருக்கிறார். பாக்கியாதிபதி நேச நிலையில் இருக்கும்போது தந்தையை குறை சொல்கிற மாதிரியான நிலை துலா ராசி என்பதற்கு ஏற்படும். தந்தையிடம் விதண்டாவாதம் பேசக்கூடிய நிலையும் ஏற்படும். இந்த மாதம் தந்தையிடமும் எதிரிகளை பற்றியும் துலா ராசி அன்பர்கள் கண்டும் காணாமல் இருப்பது நல்லது. சித்திரை மாதம் 11ஆம் தேதி வரை 6வது வீட்டிலே சுக்கிர பகவான் அதி உச்ச பலத்தில் சஞ்சாரம் செய்கிறார். சில பேருக்கு நோய் நொடி தொந்தரவுகள் தீரும், மன அழுத்தம் குறையும், டென்ஷன் அகலும். ஜென்ம ராசி அதிபதி 6ஆம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது உங்களை விட எதிரி பலமடங்கு பலம் வாய்ந்தவராக இருந்தாலும் எதிரியை சமாளிக்கும் ஆற்றல் துலா ராசி அன்பர்களுக்கு உண்டு. பேச்சாலேயே பேசியே சமாளிப்பீர்கள். அதற்குண்டான வாய்ப்புகள் இந்த சித்திரை மாதம் உண்டு.
நேர் ஏழாம் வீட்டிலே கலத்தரஸ்தானத்திலே லாபஸ்தானாதிபதி சூரியன் இந்த மாதம் முழுவதும் அதி உச்சபலத்தில் சஞ்சாரம் செய்கிறார். லாபம் பன்மடங்கு வரும், வெற்றி பெறலாம். பெரும்பணம் உள்ளூர் வெளியூர் வெளிநாட்டிலிருந்தோ துளாராசி என்பதற்கு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மூத்த உடன்பிறப்புகளால் ஆதாயம் உண்டு. உபஜயஸ்தானாதிபதி உச்சபலத்தில் சஞ்சாரம் செய்யும்போது அரசு வழியில் ஆதாயம் உண்டு. அரசு அரசியல்வாதிகள் துளாராசி என்பதற்கு பழக்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் உண்டு. அதே மாதிரி அரசு காரியங்கள் வழியில் சாதித்து கொள்ளலாம். அரசு வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள் அரசு தேர்வு எழுதலாம். இந்த மாதம் உங்களுக்கு அரசு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு கொண்டிருந்த சங்கடங்கள், சண்டை சச்சரவுகள், கோர்ட்டு கேஸு, வழக்கு வெள்ளங்கம் இந்த மாதிரி சென்று கொண்டிருந்த சட்ட சிக்கல் இந்த மாதம் தீர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. முதல் 18 நாட்கள் குருபலன் உண்டு. துலா ராசி என்பதற்கு முதல் 18 நாட்கள் குருபலன் இருக்கிறது. சட்ட சிக்கலை தீர்த்து கொள்ளலாம், அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. சித்திரை மாதம் 18ஆம் தேதி அஷ்டமத்திற்கு 8ஆம் வீட்டிற்கு குருபகவான் சஞ்சாரம் செய்கிறார். 3ஆம் வீட்டிற்கும் 6ஆம் வீட்டிற்கும் அதிபதியானவர் 8ஆம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் துலாம் ராசி என்பதற்கு விபரீத ராஜயோகம். விபரீதமாக எதிர்பாராத விஷயங்கள் உங்களுக்கு நல்லதாக நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் ஏமாற்றங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். 6ஆம் வீட்டின் அதிபதி 8ஆம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது நோய் நொடி தொந்தரவுகள் தீரும், எதிரிகள் தொல்லை குறையும், வழக்கு வெள்ளங்க, கோர்ட்டு கேஸு இந்த மாதிரியான சிக்கல் பிரச்சனைகள் துளாராசி என்பதற்கு தீர்வுக்கு வரும். விபத்துகளால் வரவேண்டிய பணம், இன்சூரன்ஸ் பணம், கொடுத்த இடத்தில் வர வேண்டிய பணம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி முதல் துளாராசி என்பர்கள் யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க. கடன் 1000 ரூபா கொடுத்தாலும் சரி, 5000 கொடுத்தாலும் சரி, 1 லட்சம் கொடுத்தாலும் சரி, துளாராசி என்பர்கள் பணத்தை கொடுத்துட்டிங்கன்னா குருபகவான் 8ஆம் வீட்டில் இருக்கும்போது மறுபடி திருப்பி வாங்க முடியாது. அதே மாதிரி நீங்கள் கடன் வாங்கினீங்கன்னா இந்த வருடம் திருப்பி கொடுக்க முடியாது. கடன் வாங்குவதையும் தவிர்த்து விடுங்கள், கடன் கொடுப்பதையும் துளாராசி என்பர்கள் தவிர்த்து விடுங்க. ஏன்னா 8இலே தனக்காரகன் சஞ்சாரம் செய்யும்போது புதிய முயற்சிகள் எடுக்கும்போது ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து குடும்ப நபர்களுடன் கலந்து ஆலோசித்து புதிய முயற்சி முடிவுகள் துளாராசி அன்பர்கள் எடுக்க வேண்டும். பூர்வ புண்ணியஸ்தானமான 5ஆம் வீட்டிலே சித்திரை மாதம் 10ஆம் தேதி வரை செவ்வாய் சனி கூட்டணி. உங்கள் பிள்ளைகளுக்கு நோய் நொடி தொந்தரவுகள், உஷ்ணம் சார்ந்த வெப்பம் சார்ந்த சில நோய் நொடி தொந்தரவுகள் வரும். சித்திரை மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு கணவருக்கோ மனைவிக்கோ ஏழாம் வீட்டிலே சூரிய பகவான் அதிக உச்சபலத்தில் இருக்கும்போது கணவருக்கோ மனைவிக்கோ துளாராசி அன்பர்கள் குடும்பத்தில் நோய் நொடி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏழாம் வீட்டிலே சூரியன் சஞ்சாரம் செய்யும்போது கண் பிரச்சனை வரும். கண் வலி வந்துச்சுன்னா உடனே மருந்து எடுத்துக்கொள்வது துளாராசி அன்பர்களுக்கு நல்லது. ஐந்தாம் வீட்டிலே சித்திரை மாதம் 10ஆம் தேதி வரை சனிச்செவ்வாய் கூட்டணி. பூர்வீக சொத்துக்களில் வாய்க்கா வரப்பு தடத்து பிரச்சனை, இந்த மாதிரி சொத்துக்கள் வழி ஏதாவது தொந்தரவுகள் பிரச்சனை ஏற்படுத்தி கொள்ளாமல் சித்திரை மாதம் 10ஆம் தேதி வரை துளாராசி அன்பர்கள் பார்த்து கொள்வது நல்லது. சித்திரை மாதம் 10ஆம் தேதி ஆறாவது வீட்டிற்கு செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்கிறார். சத்ரு பகை நோய் ஒடுங்கும், எதிரிகளுடைய தொல்லை அகலும். ஆறாம் வீட்டிற்கு செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும்போது வேலை தொழில் மூலம் உயர் பதவி, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் துளாராசி அன்பர்களுக்கு உண்டு. கோச்சாரத்திலே செவ்வாய் பகவான் ஆறாம் இடம் செல்வது சத்ரு ஜெயம். மனித உடலில் சக்தியை கொடுப்பவர் செவ்வாய். செவ்வாய் கோச்சாரத்தில் ஆறாம் இடம் செல்லும்போது லட்சுமி கடாட்சம், சனி செவ்வாய் ராகு இப்படி ஆறாம் வீட்டில் செல்லும் பொழுது லட்சுமி கடாட்சம், ராகுடன் செவ்வாய் கூட்டணி சேரும்போது உங்களை விட உங்களுடைய எதிரி எவ்வளோ பலம் வாய்ந்தவராக இருந்தாலும் சரி, சித்திரை மாதம் 10ஆம் தேதிக்கு பிறகு எதிரியை ஜெயிக்கலாம். அதற்கு முன்னாடி சித்திரை 10ஆம் தேதி வரை நீங்கள் கொஞ்சம் எதிரியை பற்றி கவலைப்படாமல், எதிரியை பற்றி புலம்பாமல் துளாராசி அன்பர்கள் இருக்க வேண்டும். ஆறாம் வீட்டிலே செவ்வாய் அமர்ந்து பாக்கியத்தை பாரி செய்வார். தந்தை வழி தந்தை வழி சொத்துக்கள் மூலம் துளாராசி அன்பர்களுக்கு பெரிய அளவு ஆதாயம் உண்டு. சித்திரை மாதம் 12ஆம் தேதி வரை புதன் ஆறாம் வீட்டிலே வக்கரகதியில் சஞ்சாரம் செய்கிறார். சுளுக்கு, வாதம், பித்தம், மூட்டு எலும்பு வலி போன்ற தொந்தரவுகள் துளாராசி அன்பர்களுக்கு வரும். சித்திரை மாதம் 27ஆம் தேதி வரை ஆறாவது வீட்டிலே புதன் சஞ்சாரம் செய்கிறார். புதன் நேச நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது வயிறு சார்ந்த பிரச்சனை, ஒரு சிலருக்கு பல்வலி, மூட்டு சார்ந்த எலும்பு வலிலாம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சிறு சிறு மருத்துவ செலவுகளும் சில பேருக்கு ஏற்படும். சித்திரை மாதம் 11ஆம் தேதி சுக்கிர பகவான் மேச ராசிக்கு வருகிறார். துலா ராசிக்கு நேர் ஏழாம் இடம் கலத்தரஸ்தானத்திலே சுக்கிர பகவான் வரும்போது கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பிரியம் அதிகரிக்கும். எதிர்பாலினத்தரிடம் துளாராசி அன்பர்கள் கவனமாக இருக்கணும். கோச்சாரத்தில் ஏழாம் வீட்டிலே சுக்கிர பகவான் வரும்போது ஆணாக இருந்தால் பெண்கள் வழியிலும், பெண்ணாக இருந்தால் ஆண்கள் வழியிலும் எதிர்பாலினத்தோட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா சண்டை சச்சரவுகள், உங்களை விட வயது பெரிய மூத்த பெண்களிடம் அவமரியாதை, அசிங்க அவமானம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் துலா ராசி அன்பர்களுக்கு ஏற்பட்டுவிடும். சித்திரை மாதம் 11ஆம் தேதிக்கு பிறகு ஏழாம் வீட்டிலே சுக்கிரன் வரும்போது கணவன் மனைவிக்குள் நல்ல அந்நிய வன்னியம் பிரியம் அதிகரிக்கும். மற்றவர்கள் விஷயங்களில் துளாராசி அன்பர்கள் கவனமாக இருக்கணும். ஏழாம் வீட்டிலே சுக்கிரன், சூரியன், குரு சித்திரை மாதம் 11ஆம் தேதி முதல் 18ஆம் தேதி வரை ஒரு 7 நாட்களுக்கு 3 கிரகங்கள் நேர் ஏழாம் பார்வையால் துளாராசியை பார்வை செய்யும்போது எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதெல்லாம் சமாளித்து வெற்றி பெறலாம். நேர் ஏழாம் வீட்டிலே சூரிய பகவான் அதி உச்சபலத்தில் சஞ்சாரம் செய்யும்போது இந்த மாதம் வேலை விஷயமா தொழில் விஷயமா துளாராசி என்பவர்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் கூடுதலாக ஓரிடம் விட்டு ஓரிடம் கொஞ்சம் அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய மாதமாக துளாராசி என்பவர்களுக்கு சித்திரை மாதம் காட்டுகிறது. உபஜயஸ்தானாதிபதி அதி உச்சபலத்தில் சஞ்சாரம் செய்யும்போது லாபம் பன்மடங்கு வரும். அது துளாராசி என்பவர்களுக்கு சேமிக்கக்கூடிய வழியில் இருக்கும். இந்த சித்திரை மாதம் 18ஆம் தேதி வரை உங்களுக்கு குரு பலன் உண்டு. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.